Jalikattu அரங்கத்துல தனித்துவம் அப்படின்னு எல்லாராலும் நம்பப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அருங்காட்சியகம். அருங்காட்சியகம் அவ்வளோ தூரம் தனி கவனம் எடுத்து அவ்வளவு தூரம் பிரத்யேகமான சிறப்பு தகவல்கள் எல்லாம் இந்த இடத்துல தொகுக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. அது அந்த அரங்கத்தினுடைய அருங்காட்சியகத்தினுடைய முதல் இரண்டாவது அருங்காட்சியகத்தை பார்த்தோம் அப்படின்னா அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சார்ந்த புகைப்படங்கள் வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் நுழைஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய, அதுக்கடுத்து இங்க பாலமேடு ஜல்லிக்கட்டினுடைய பொதுவான புகைப்படங்கள், அப்புறம் அங்க அலங்காநல்லூர் சார்ந்த புகைப்படங்கள். இந்த புகைப்படங்களை கடந்து நாம கொஞ்சம் உள்ள போனோம்னா இந்த இடத்துல ஒரு இந்த நூலகம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த நூலகம் அப்படிங்கிறது உலகத்துல எங்கேயும் வெறும் ஜல்லிக்கட்டு சார்ந்து, காளைகள் சார்ந்து, காளைகளினுடைய பண்பாடு சார்ந்து, மரபு சார்ந்து, அதனுடைய வரலாறு சார்ந்து தொகுக்கப்பட்ட நூல்கள் எங்கேயுமே கிடையாது. இதுதான் உலகத்திலே முதன்முறையாக இவ்வளவு தூரம் காளை சார்ந்த அனைத்து வரலாறு, இலக்கியமாகட்டும், இலக்கியம் சார்ந்து வரலாறு, கட்டுரை, இப்படி எல்லா விதமான தகவல்களும் இந்த இடத்துல தொகுக்கப்பட்டிருக்கு. ஆய்வு நூல்கள் வைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த நூலகம் வந்து ஒரு வகையில மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு இந்த நூலகத்துல இந்த அரங்கம் திறப்பை ஒட்டி தமிழும் திமிழும் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. ஏறு தழுவுதல் தொடர்பான தொன்மையும் தொடர்ச்சியும் குறித்து நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மிக இந்த நூலகம் வந்து ரொம்ப அத்தியாவசியமானது, ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு விஷயம், இங்க இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் ரொம்ப அரிதான புகைப்படங்கள். இது வந்து 20ஆம் நூற்றாண்டுல தென்கிழக்கு ஆசியாவில் நடைபெற்ற மாட்டுப் பொங்கல் சம்பந்தப்பட்ட ஒரு புகைப்படம். அது கீழே வந்து இந்த காளைகள் எவ்வளவு தூரம் தமிழர்களோடு இணைஞ்சிருக்கு அப்படின்றது குறிக்கக்கூடியது. இது 20ஆம் நூற்றாண்டுல சிவகங்கை மாவட்டம் செவல்பட்டில் எடுக்கப்பட்டது. இது வந்து அடையாள வெள்ளையர்களோட பண்ணை மாடோடைய பழைய நிலப்படம். இப்படி தமிழர்களுக்கும் காளைகளுக்கும் எவ்வளவு தூரம் மரபாத தொடர்ச்சி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் இங்க இருக்கு. இங்க இந்த இடத்துல பார்த்தோம்னா மாட்டு வைத்தியம் அப்படின்னு வந்து பழைய ஓலைச்சுவடிகள் தொகுக்கப்பட்டிருக்கு. தஞ்சாவூர்ல இருந்த ஓலை சரஸ்வதி மகால் நூலகத்தில் இருந்த ஓலைச்சுவடிகள், இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை சென்னையில் இருந்தக்கூடிய அந்த மருத்துவமனையில் இருந்த நூலகம், அங்க இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு நூல்கள் ஆக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப அரிது. நம்ம எவ்வளவு தூரமும் தேடி தேடி கண்டடைய முடியாத ஒரு விஷயத்தை இங்க தேடி தேடி தொகுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த நூலகம் நமக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு பொக்கிஷம். இது வந்து 19ஆம் நூற்றாண்டு நெல்லை பகுதியில் நடந்த பொங்கல் திருநாள், அதாவது பொங்கல் தொடர்பாக இருக்கக்கூடிய நிழற்படங்கள் நம்மகிட்ட இருக்க போட்டோலேயே இதுதான் அதிக பழமையான ஒரு புகைப்படம். அது பாருங்க, அப்பவும் அதே மாதிரி ஒரு மண்பானையில ஒரு கீழே நெருப்பு வச்சு அந்த குடும்பமா உட்கார்ந்து அவங்க பொங்கல் சமைக்கிற காட்சி அப்படிங்கிறது நம்மளை 19ஆம் நூற்றாண்டினுடைய உணர்ச்சிக்கு நம்மளை உள்ளாக்கக்கூடிய ஒரு புகைப்படமா இருக்கு. இந்த வகையில இந்த நூலகம் ஒரு ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நமக்கு மிக அரிதான ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். ஏற்கனவே ஜல்லிக்கட்டு திருவிழா என்பது எவ்வளவு தூரம் வீரியத்தோடு அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிகள் காமிக்குது. அப்போ இந்த நூலகம் வந்து அந்த வீரியத்தை இன்னும் சான்றோடு, இன்னும் ஆதாரத்தோடு, அவங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாம ரொம்ப உறுதியாக ஒரு கல்வியை கற்கிறதுக்காக இந்த நூலகம் பயன்படும் அப்படிங்கிறது தெரியுது. இந்த இடம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அதாவது இந்தியா முழுக்க உலகம் முழுக்க காளைகளை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள்லாம் என்னவாக இருக்குது அப்படின்றத குறிக்குது. கேரளாவில் மரமாடி அப்படிங்கிற பேர்ல காளையை வச்சு ஒரு பந்தய விளையாட்டு நடத்துது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, கம்பாலா, நம்ம இது அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். கம்பாலா கர்நாடகா நடத்தக்கூடிய கம்பாலா போட்டி இது. இங்க வந்து மகாராஷ்டிராவில் சிக்கல் குட்டா அப்படிங்கிற மாட்டு பந்தய திருவிழா இது. இதுக்கப்புறம் மொய்ச்சாரா, மேற்கு வங்கத்துல மொய்ச்சாரா அப்படிங்கிற பேர் நடக்கக்கூடிய கால்நடை பந்தய திருவிழா இது. இங்க வந்து கெராபன் சபி புருஜூஸ் அப்படின்னு இந்தோனேஷியாவில் நடக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான மாட்டுப்பந்தய திருவிழா. இப்படி இது வந்து 18ஆம் குடி மதுரையில் நடக்கக்கூடிய மாட்டுப்பந்தயம். இது அனந்தபுரம் ஆந்திராவில் நடக்கக்கூடிய மாட்டுப்பந்தயம். காளைகளோடு எவ்வளவு தூரம் திராவிட நிலத்துக்கு தொடர்பு இருக்கு. இது பாகிஸ்தான் பாருங்க, பாகிஸ்தான் பஞ்சாப்ல அப்போ இருந்த மாட்டு வண்டி பந்தயம் இது. இன்னும் இது வந்து ஸ்ரீலங்கா, இலங்கையில மாட்டு வண்டி பந்தயம் என்னவாக இருக்குது, குழந்தைகள் எவ்வளவு தூரம் மாடுகளோடு உணர்ச்சி வயத்தோடு கனெக்டிவிட்டியா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டக்கூடியது. பெண்கள் எவ்வளவு தூரம் ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்புல தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க, எவ்வளவு தூரம் அவங்களுடைய ஆர்வம் இருக்கின்றதை காட்டக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் இங்க இருக்குது. இங்க இன்னும் காளை எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்வியல்ல தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உழவுக்கு காளைகளை எப்படி பயன்படுத்துறோம், மாட்டு வண்டி பயணங்களுக்கு மாடுகளுடைய வண்டிகள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல படங்களாக வைக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது வந்து இன்னும் கொஞ்சம் மிக முக்கியமானது. மாமல்லபுரத்துல பல்லவர் காலத்துல 7ஆம் நூற்றாண்டுல ஆயர்குல வாழ்வியல் சம்பந்தமாக செதுக்கப்பட்டிருக்கூடிய ஒரு சிலை இது வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லவர் காலத்துல கால்நடை சமூக வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செதுக்கக்கூடிய ஒரு சிலை. இதுவும் அதே மாதிரி 7ஆம் நூற்றாண்டுல மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய காளை மாட்டோடு நமக்கு இருக்கிற வாழ்வியல் தொடர்பு என்ன அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுக்கான ஒரு சிலை இந்த இடத்துல இருக்கு. இதுக்கு பின்னால பார்த்தோம் அப்படின்னா திமிலோடு இருக்க சிந்துவெளி நாகரிகத்துல தமிழர்களுக்கும் திராவிட நிலத்துக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்றத குறிக்கக்கூடியது வந்து திமிலோடு இருக்கக்கூடிய காளை. அந்த திமிலோடு இருக்கக்கூடிய காளையினுடைய தத்ரூபமான ஒரு அதனுடைய கண்களை பார்க்கும்போது தெரியுது, ஜல்லிக்கட்டு வாடிவாசல்ல இருந்து பாஞ்சு வரக்கூடிய ஒரு காளையினுடைய கண்களை தான் அந்த கண்கள் குறிக்குது. அவ்வளவு தூரத்துக்கு இந்த அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள் எல்லாம் ஒரு வகையில சுவாரஸ்யமாகவும் இன்னும் ஜல்லிக்கட்டோடு நம்ம நெருக்கமாகறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த இடங்களை திறந்து அளிக்குது. இது வந்து இந்த இடம் வந்து ஒரு மினி திரையரங்கம். இந்த திரையரங்கம் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு சார்ந்த ஆவணப்படங்களை திரையிடுவதற்குண்டான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுல ஒரே நேரத்துல ஒரு சுமார் 150 பேர் மேல உட்கார்ந்து இந்த இடத்தை பார்வையிட முடியும். அந்த வகையில இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஜல்லிக்கட்டு போட்டிகளை அங்க அரங்கத்துல நேரடியா களத்துல இருந்து பாக்குறதுக்கும் இங்க வந்து இப்படி தியேட்டருக்குள்ள உட்கார்ந்து எவ்வளவு தூரம் நம்மளுடைய வரலாறு ரொம்ப நெடியது, எவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு நாம் சொந்தக்காரர்கள் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த திரையரங்கம் வழியா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த இடத்துல வந்து குழந்தைகளுக்கான பாரம்பரிய விளையாட்டு என்னவாக இருந்துச்சு, இன்னும் தமிழ்ல, தமிழ் நிலத்துல குழந்தைகள் என்ன மாதிரியான உடல் ஆரோக்கியம் சார்ந்து, அறிவு நுணுக்கம் சார்ந்து என்ன மாதிரியான விளையாட்டுகள்லாம் அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கறத குறிக்கிறது. இது வந்து இந்த கோலி குண்டு நம்ம விளையாண்டுருப்போம். இப்போ 90s kids எல்லாம் விளையாண்டுருப்பாங்க. அப்படி ஒரு கோலி குண்டு விளையாடக்கூடிய காட்சி இந்த இடத்துல இருக்குது. இது வந்து நம்ம இந்த பாண்டி ஆட்டம் விளையாடுவோம். இது பம்பரம். இது இந்த பனங்கட்டையில வந்து நம்ம வண்டி செஞ்சு விளையாடுறது. இது பாருங்க வில்லு, கவட்டையில எடுத்து வில்லு அடிக்கிறதுக்கு பழங்களோ பறவைகளோ அடிச்சு விளையாடுறது. இது இன்னும் இந்த குழந்தைகள்லாம் வட்டமா உட்கார்ந்து அவங்க பெயர் சொல்லி விளையாடுறது. இது மணல்ல வீடு கட்டி விளையாடுறது. இது இப்படியாக குழந்தைகளுக்கு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய விளையாட்டுகள்லாம் எவ்வளவு தூரம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் அறிவு நுணுக்கம் சார்ந்தும் அந்த விளையாட்டுகள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்குண்டான பழைய காலத்துக்கு திரும்புற மாதிரியாக ஒரு நினைவு இருக்குது. இது பாருங்க, அந்த நம்ம ஒரு பூ பூத்தாச்சு அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே விளையாடுவோம். அது மாதிரியான ஒரு விளையாட்டை குறிக்குது. பெண்கள் விளையாடுவாங்க, குறிப்பா அந்த பெண் குழந்தை விளையாடுறது. இது இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு. இங்க இந்த 7 ஸ்டோன்ஸ் நம்ம விளையாண்டுருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு. இது எல்லாம் குறிக்கக்கூடிய அந்த பக்கம் சொட்டாங்கல், அப்புறம் பல்லாங்குழி, இது எல்லாத்தையும் தேரு பாருங்க, மண்ணில் தேர் செஞ்சு விளையாண்டுருக்கோம். இவ்வளவு ஆட்டம். இங்க பாண்டி ஆட்டம். இப்படி குழந்தைகள் எவ்வளவு தூரத்துக்காக விளையாட்டு என்பது வெறும் விளையாட்டாக இல்லை, வெறும் நேர விரயத்துக்காக சம்பந்தப்பட்டதில்லை. இந்த காலத்துல குழந்தைகள் எல்லாம் வெறும் போனுக்குள்ள அடிக்ட் ஆகி வெறும் கேட்ஜெட் உலகத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு அவங்களுடைய அட்டென்ஷன் பவரே இழந்துக்கிறாங்க. ஒரு கவனிப்பு திறனையே அவங்களுடைய நுண்ணுணர்வையே இழக்கிறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிற நேரத்துல இப்போ பாரம்பரியமாக நம்ம விளையாண்ட விளையாட்டுகள் எல்லாம் எவ்வளவு தூரம் நம்ம வலிமையாக்குன, நம்மளுடைய மூளையை வலிமையாக்குச்சு, எவ்வளவு தூரம் நம்ம உடலை வலிமையாக்குச்சு அப்படிங்கிறதுக்குண்டான விளையாட்டுகளை ஓவியமா அவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காங்க. இன்னொன்னு பாருங்க, இது வந்து நம்ம பூங்காக்கள்ல அட்வென்ச்சர் பார்க்ல பார்த்திருப்போம் விளையாடுறதுக்கு காளை பொம்மை. இந்த காளை மேல ஏறி உட்கார்ந்து குழந்தைகளுடைய விளையாடக்கூடிய பொம்மை இது. இது என்னன்னா, நமக்கு வந்து ஒரு வீரர்கள் வந்து இளம் வீரர்கள் போய் காளை மாட்டை பிடிக்கும் போது வெளியில நின்று வேடிக்கை பார்க்கிற குழந்தைகளுக்கும் மாட்டை நம்ம பிடிச்சிடணும், நம்மளும் மாடை பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். அந்த ஆசையை அவங்க நிறைவேற்றிக்கிறதுக்குண்டான இடம் இது. இங்க அவங்க ஏறி உட்கார்ந்து விளையாடலாம். குழந்தைங்க இந்த மாட்டை பிடிச்சவங்க விளையாடலாம். எவ்வளவு தூரம் அவங்களால ஜாலியா அதுல என்ஜாய் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், மாடு அணைதல் எப்படி அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் உடல் திறம் தேவை அப்படிங்கிறத குறிக்குது. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய இந்த தொகுப்பு முழுவதுமாக ஜல்லிக்கட்டு சார்ந்து, தமிழர் வாழ்க்கை சார்ந்து அவ்வளவு பெரிய தனி கவனத்தையும் அது மேல கூடிய ஈடுபாடையும் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நியூஸ் 18 செய்திக்காக பரத்துடன் வெற்றி.